மீன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு, இது வந்து விருச்சிகத்துல நடக்குது இல்லைங்களா? அது உங்களுக்கு என்ன பாவம் அப்படின்னா ஒன்பதாம் பாவம். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உங்க ராசி அதிபன் யாரு? குரு பகவான் இல்லையா? குரு பகவானுக்கு நட்பா பகையா அப்படின்னு கேட்டா பகை கிரகம் தான். பட் பியாண்ட் that இவன் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லதும் நம்மளுக்கு நடக்கும், அது நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். அதே மாதிரி இவன் வந்து பாருங்க lord of three and eight, அதாவது மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் எட்டாம் பாவம் துஷ்டானத்துக்கும் இவன் வந்து அதிபன். அதே மாதிரி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் நட்பு குருவுக்கு. இவன் வந்து பாத்தீங்கன்னா lord of two and nine, அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபன். பாக்கியஸ்தானத்துக்கு அதிபன் பாக்கியஸ்தானத்துல, ஓகேங்களா? இது நம்மளுக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸை கொடுக்கும். என்னென்ன விதத்துல பிளஸ் கொடுக்கும் அப்படின்னா, நிறைய மீன ராசி அன்பர்களுக்கு ஆன்மீகத்துல நாட்டம். பொதுவா மீனம் வந்து பாருங்க, ஆஹ் நல்லா வந்து குருனோட ராசி அப்படின்றதுனால ஆன்மீகம், இறை வழிபாடு இதெல்லாம் நாட்டமும் உண்டு. அதுக்கு மேல சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்றதுனால நல்ல கம்ஃபர்ட்டா இருக்கணும், நல்ல டூர் போகணும், நல்லா சாப்பிடணும், நல்லா என்ஜாய் பண்ணணும், வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ். இப்ப இது ரெண்டுமே இருக்கும். இப்ப காலகட்டத்துல இந்த ஆன்மீக நாட்டம் அப்படின்றது அதிகரிக்கும். ஆன்மீகத்துல நாட்டம் நிறைய பேர் வந்து பாருங்க புனித யாத்திரை அப்படின்றது போடுவீங்க. இந்த புனித யாத்திரைன்றது காசி, கயா அந்த மாதிரியும் போகலாம். இல்லைன்னா வந்து பாருங்க குலதெய்வ கோயில் ஒரு டூர் மாதிரி போயிட்டு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் தந்தையோட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் அப்படின்றது வரும். தந்தையினோட சப்போர்ட் அப்படின்றது நிறைய கிடைக்கும். நிறைய பேர் வந்து பாருங்க ஃபாரினுக்கு போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வரும். லைஃப்ல லவ் வரும். லவ் வந்து இப்போ ரொம்ப சின்ன வயசு லவ் வரலாம், மத்தியம வயசு லவ் வரலாம், வயது அறுபது கிட்ட ஆகுது, ஐம்பது கிட்ட ஆகுது, எங்களுக்கும் லவ் வரலாம். அந்த லவ்வுக்கு வந்து வேற வேற அர்த்தம் உண்டு. இப்போ ஐம்பது வயசு ஐம்பது வயசுல லவ், அறுபது வயசுல வர லவ் வந்து பாத்தீங்கன்னா அது லவ் கிடையாது, எனக்கு என்னை பார்த்துக்கிறதுக்கு ஒரு துணை அப்படின்னு சொல்லிக்கலாம். ரொம்ப சின்ன வயசுல வர்றது லவ். அது வந்து பாத்தீங்கன்னா இதுல காதலும் இருக்கும், காமமும் இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா வெறும் உண்மையான அன்பு இருக்கும். பட் பியாண்ட் that நிறைய மீனராசி அன்பர்களுக்கு லவ் வரும்.